வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி. கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி, கதிரவன் வரவு கண்டு கமலமுகம் மலர்ந்ததடி. எங்கள் குடும்பம் இன்று ஏறெடுத்து நடந்ததடி. இன்று வந்த தென்றலுக்கு இதயமெல்லாம் திறந்ததடி. எங்கள் குடும்பம் இன்று ஏறெடுத்து நடந்ததடி. இன்று வந்த தென்றலுக்கு இதயமெல்லாம் திறந்ததடி. கிழக்கு வெளுத்ததடி கீழ்வானம் சிவந்ததடி. மேகம் கருக்குது மழை வர பாக்குது, வீசி அடிக்குது காத்து காத்து.